ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இப்போது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து விடியலில் வெற்றி மகுடத்தை நிச்சயமாக உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரைக்கும் நீ பட்ட துன்பங்களெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை. என்னுடைய இந்த சுபவாக்கானது ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை ஒருபொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதற்காக ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாக தெரிவது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்று தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலே வைரம்தான். ஆனால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலி.
அதே போலத்தான் இப்பொழுது உன்னுடைய அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இப்போதைய உன்னுடைய சூழ்நிலையில் கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனை பல மடங்கு சந்தோஷமாக உன் அப்பா உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இனி என்ன நடக்குமோ, நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். நாளைய விடியலை உன்னுடைய நாளாக்கி உன் வாழ்விற்கு சேர்த்து அழகான விடியலை நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பதை நீ உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் அழகாக காத்திருக்கின்றது. நல்ல விடியல் உனக்காக மலரும். கலங்காதே. நீ நல்ல எண்ணத்தோடு நீ நல்லது செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி வருகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பேரோ உனக்கு வந்து சேர்கிறது. நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் நமக்கு இத்தனை கெட்ட பேர்? நீ வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று சரியாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அப்பா நான் கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்க கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள்.
இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மாட்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் கூடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்காதே. இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எதையும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது, திரும்பவும் பெற முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து பின் வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமையை எடுத்துக்கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபரிடம் இருந்து வருவதில்லை, உனக்குள் உன்னையே சுற்றி இருப்பவர்களால் தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதீத கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டும் முழுமையாக நம்பு. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு.
நான் சில நாட்களாக உன்னை மிகவும் கவனமாக உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். குழந்தையே, பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை என்று நீ கண்ணீர் விடுகின்றாய். இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் நான் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். இப்பொழுது ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒரு உறுதியான காரணம் இருக்கும். சந்தோஷித்த நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இப்பொழுது நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என வாக்களித்து இருக்கின்றேன். எனவே கலங்காதே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிந்தது. இனி யாரையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி அனைத்தையும் வரவழைக்கின்றேன். காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் காலங்களை நான் உருவாக்குகின்றேன். குழந்தையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்று குழப்பங்களின் திரை விலகி உனக்கு சாதகமாக அனைத்தும் நான் விலக்கி வைக்கின்றேன். வாழ்க்கையில் உயரமாய் மின்ன போகிறாய். இனி துயரங்களை விடுத்துவிடு. இனி கண்ணீர் காலங்கள் போந்தே போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் தேய்ந்தே போயின. இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்தவையெல்லாம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் காத்திரு குழந்தையே. பொற்காலம் சர்வ நிச்சயமாய் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகின்றாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். சகலமும் பெற்று சந்தோஷமாய் வாழ்வாய். உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் தந்தை உனக்காக கூறும் சத்திய வாக்கானது சாதாரணமாக உன் கண்ணில் படவில்லை. இதை நான் உனக்கு வேண்டியதை செய்து கொடுக்க போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே உன் கண்களில் நான் காட்டி இருக்கின்றேன். வெகு நாட்களாக உன் மனதில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் மன குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ல போகின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்குமாகவே நீ நடக்குமா நடக்காதா என்று தயங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்தையும் என்னிடம் கேட்காமல் உன் மனதிற்குள்ளே வைத்திருக்கும் ஆசையையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் இப்போது உனக்காக கனிந்து வந்து இருக்கிறது. அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் உன் மனதிற்காகவே தந்தை நான் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காக உன் தந்தை நானே உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து புலம்புவதற்கு பதிலாக உன் அப்பா இருக்கும் பொழுது எனக்கு ஏன் கவலை என்று ஒரு முறை மட்டும் சொல்லிப்பார். நீயே எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நிகழும். நீ தோற்பதற்காக காத்திருப்பவர்கள் மத்தியில் உயரமாக எழுந்து நிற்க வைப்பேன். உன்னுடைய வெற்றி காலம் ஆரம்பமாக போகிறது. குழந்தையே, வசதியாக இருப்பவர்களை விட வலிகளோடு இருப்பவர்கள்தான் அதிகம். அவரவர்களின் வசதிக்கேற்ப அவரவர்களின் வலியும் வேதனையும் பெரிதாக தெரியும். ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஆசையாக அப்பா அப்பா என்று கூப்பிடும் உன் வாழ்க்கையை நான் ஒருபோதும் வலி நிறைந்ததாக இருக்க விட மாட்டேன். நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். மனிதனாக பிறந்த அனைவரும் கஷ்டங்களை தாண்டி தான் வர வேண்டும். உன் கஷ்டத்தை மறந்து அதை விட்டு கடந்து தாண்டி வா. தேவையான அனைத்தையும் என் கையில் வைத்துவிட்டு காத்து கொண்டு இருக்கிறேன். எப்போதும் உன் கஷ்டத்தையும் வேதனையும் பெரிதாக நினைக்காமல் துஷ்டமாக நினைத்து அதை மறந்து வெளியே வா.
அப்போதுதான் நீ என்னிடம் இருந்து உனக்கான பரிசை பெற முடியும். உனக்கான சந்தோஷத்தையும் நீ பெறப்போகும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றியடைந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரப்போகின்றாய் செல்லமே. விரைந்து வந்து பெற்றுக்கொள். நல்லதே நடக்கும் என்று நம்பு. இந்த அப்பா உனக்கு நிச்சயம் நல்லதையே செய்வேன். பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டு இருக்கிறேன். என் அப்பா என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே. என்னை நோக்கி பதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருக்கிறேன் என்று நினைத்து தவிப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறிவதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவன். நீ உன் தாயின் கருவிற்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பதும் இல்லை. நீ முதன் முதலாக என்னால் படைக்கப்பட்ட முதல் கர்மவினை ஆற்றலை எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவியையும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல, உன்னுடைய தந்தை. என்னை நீ தந்தையாக நினைத்தால் நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். சகல இடங்களிலும் வியாபித்து கொண்டு உனக்காக நான் உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.